அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் டென்மார்க் நாட்டில் நடத்தப்பட்ட ஆய்வு ஒன்றில் மதுவை அருந்தாதவர்களை விட வாரத்திற்கு மூன்று முதல் நான்கு முறை மிதமாக மது அருந்துபவர்களுக்கு இரண்டாம் வகை சர்க்கரை நோய் வருவதற்கான ஆபத்து குறைவாக உள்ளது என கண்டறியப்பட்டுள்ளது. இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை நிர்வகிக்க உதவுவதில் Wine முக்கிய பங்கு வகிப்பதுடன் உடலுக்கு குறிப்பிட்ட நன்மைகளையும் தருகிறது எனவும் டயபட்டாலஜியாவில் வெளியான ஆய்வு கூறுகிறது. ஆனால் பரிந்துரைக்கப்பட்ட அளவை விட அதிக அளவு குடிப்பதற்கு ஆதரவாக இந்த முடிவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது என நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்த ஆய்வுக்காக மது அருந்தும் எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களிடம் அவர்கள் எவ்வளவு மது அருந்துகிறார்கள் மற்றும் எப்போதெல்லாம் அருந்துகிறார்கள் என்பது குறித்து கணக்கெடுப்பு ஒன்றினை எடுத்துள்ளனர். எவ்வளவு மது அருந்தப்பட்டது என்பதை விட குறிப்பிட்ட இடைவெளியில் மிதமான அளவில் மது அருந்துவது தனித்த விளைவுகளை கொண்டிருப்பதை நாங்கள் கண்டுபிடித்துள்ளோம் என இந்த ஆராய்ச்சிக்கு தலைமை தாங்கிய தெற்கு டென்மார்க் பல்கலைக்கழகத்தின் பொது சுகாதார தேசிய நிறுவனத்தின் பேராசிரியர் ஜன்னோ டோல்ஸ்டப் கூறியிருக்கிறார். மதுவை மொத்தமாக ஒரே நேரத்தில் அருந்துவதை விட அதை நான்கு முறையாக பிரித்து அருந்துவது உடலுக்கு நன்மை தருகிறது. வாரத்திற்கு ஒரு முறை மது அருந்துபவர்களை விட வாரத்திற்கு மூன்று முதல் நான்கு முறை மிதமாக மது அருந்தும் பெண்களுக்கு சர்க்கரை நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்பு முப்பத்தி ரெண்டு சதவீதமும் ஆண்களுக்கு இருபத்தி ஏழு சதவீதமும் குறைவதாகவும் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். அனைத்து வகையான மதுக்களும் இதே விளைவுகளை ஏற்படுத்தாது எனவும் கண்டுபிடிப்புகள் பரிந்துரைக்கின்றன. வாரத்திற்கு ஒரு பீர் அருந்தும் ஆண்களை விட வாரத்திற்கு ஒன்று முதல் ஆறு பீர் அருந்தும் ஆண்களுக்கு சர்க்கரை நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருபத்தோரு சதவீதம் குறைவாக உள்ளது. ஆனால் பீர் பெண்களுக்கு உடல்நிலையில் எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. அதே சமயம் பெண்கள் அதிக அளவு மது அருந்துவது சர்க்கரை நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. ஆனால் மது ஆண்களின் உடல்நிலையில் எவ்வித விளைவுகளையும் ஏற்படுத்தவில்லை. மற்ற ஆய்வுகளைப் போலவே இந்த ஆய்வில் அதிக அளவு மருது மது அருந்துவதற்கும் சர்க்கரை நோய்க்குமான தொடர்பு குறித்து கண்டுபிடிக்கப்படவில்லை. தொடர்ந்து மது அருந்துபவர்களுக்கு இரண்டாம் ரக சர்க்கரை நோய் உருவாகும் வாய்ப்பு குறையும் என்பது ஒரு நபருக்கும் மற்றொரு நபருக்கும் இடையே வித்தியாசப்படலாம். எனவே மக்கள் இது குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என பிரிட்டனின் சர்க்கரை நோய் ஆராய்ச்சிக்கான தொடர்பு தலைவர் டாக்டர் எமிலி பர்னஸ் கூறியிருக்கிறார். இந்த ஆராய்ச்சி முடிவுகள் சுவாரஸ்யமானதாக இருந்தாலும் அதிக அளவு குடிப்பதற்கு ஆதரவாக இந்த முடிவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது எனவும் டாக்டர் எமிலி தெரிவித்துள்ளார். சில நாட்கள் மது அருந்தாமல் இருப்பதுடன் வாரத்துக்கு மூன்று முதல் நான்கு நாட்களில் ஆண்களும் பெண்களும் பதினான்கு யூனிட்களுக்கும் அதிகமாக மதுக்களை அருந்தக்கூடாது அல்லது பத்து சிறிய கோப்பையிலான ஒயின்களை அருந்தலாம் என மக்களுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. மது அருந்துதல் சர்க்கரை நோயில் விளைவுகளை ஏற்படுத்துகிறது என்பது குறித்து மட்டும் பேசுவது மக்களுக்கு உதவும் விதமாக இல்லை. சில புற்றுநோய்கள், இதயம் மற்றும் கல்லீரல் நோய் உட்பட பல ஆபத்தான நோய்கள் ஏற்படுவதற்கு மது அருந்துவது வழிவகுக்கிறது என இங்கிலாந்தின் பொது சுகாதார அமைப்பு எச்சரித்திருக்கிறது. எவ்வளவு குடித்திருக்கிறோம் என்பதை மக்கள் நினைக்கும் போது இந்த நோய்கள் குறித்தும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என போதை மருந்துகள், மது, புகையிலைக்கான இங்கிலாந்து பொது சுகாதார இயக்குனர் ரோசன்னா ஓ கார்னர் கூறுகிறார். மேலும் வாரத்திற்கு சில முறை மிதமாக மது அருந்துவது மாரடைப்பு, ஸ்ட்ரோக் உள்ளிட்டவை ஏற்படும் வாய்ப்புகளையும் குறைக்கிறது என பேராசிரியர் டோல்ஸ்டப் குழுவினர் கண்டுபிடித்துள்ளனர். ஆனால் குறைவோ அதிகமோ மது அருந்துதலால் கல்லீரல் நோய், கணைய அழற்சி உள்ளிட்ட இரைப்பை நோய்கள் ஏற்படுத்தும் வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. மது உடலின் வெவ்வேறு ஐம்பது விளைவுகளுடன் தொடர்புடையது. எனவே மது அருந்துங்கள் என நாங்கள் சொல்லவில்லை என பேராசிரியர் டோல்ஸ்டப் கூறுகிறார். ஆக மது அருந்துவதால் சர்க்கரை நோய் போன்றவற்றை நம் உடலில் வராமல் தடுக்கும் ஆற்றல் மிக்கதாக ஒருபுறம் இருந்தாலும் மறுபுறம் வேறு பல நோய்களை உருவாக்கும் தன்மையும் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நன்றி.